அருண சங்கிலி மலை கடந்து
ஏ மலை கடந்து
மலை கடந்து
எட்டு பேரை அவர் தூக்கி கொண்டு
கொண்டு
தூக்கி கொண்டு
ஐயையோ தூக்கி கொண்டு
கொண்டு
தூக்கி கொண்டு
வாராரே எம்பெருமாள்.
ஏ கோபருமாள்
எட்டு பேரையோ தூக்கி கொண்டு
தூக்கி கொண்டு.
வாராரே. ஓஹோ.
சதுரகிரி மலையானே சந்தனக்காவலே தங்கைமார்களை தூக்கி சுமந்து வருகிறார்.
அம்மா
அந்த வனத்துக்குள்ளே யார் இருக்கா?
யாருக்கா?
மூவாசை வரத்தவர் சந்தனா மகாமுனிவரோ அமர்ந்திருக்கிறார்.
சரி, தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் மூவ ஆசை வேணா என்ன ஆசைப்பா?
யாருக்கு தெரியும் மூணு ஆசை? அம்மா
மண்ணாசை, பொன்பொருளாசை, பெண்ணாசை.
போக்கா.
இந்த மூவ ஆசை வெறுத்தா தான் அவர் முனிவராக போய் அடைய முடியும்.
அப்படியா?
மண், பெண், பொன், பொருள் அனைத்தையும் வெறுத்து முற்றிலும் தவம் இருக்கிறார் சந்தன மகாமுனிவர்.
ஆ ஆமா
அவருடைய தவச்சாலையில் கொண்டாந்து
சரி.
ஆ
இறக்கி வச்சுட்டாரு பிள்ளைய எட்டு பேரையும்.
ஆமா
இவ பேழை கூடையில பறக்க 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 எட்டு பேர் ஒரு போல முழிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
போக்கா முடிஞ்சுக்கிட்டு இருக்கா?
தவ ரிஷி தவத்தில் இருக்காரு.
இருக்காரு.
ஐயா, அவர் தவத்தை கலைத்து அது பெரிய பாவம் இல்லையா?
பெரிய பாவம் சாக விட்டுருவாரு.
அவன் கடிய தவம் செய்தவர் ஏதாவது ஒரு அசிதி வாக்கு கொடுத்தாலும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தவம் முடியுது வரைக்கும் கண்ணபெருமாள் மகனமாகவே இருந்தார்.
கண்டிப்பா பழிச்சிரும். அம்மா சரி
என் கண்ணன் மகனமாக இருக்க அவருக்கு தவம் முடிகிறது.
இருக்க. அம்மா
தவம் முடிந்தவுடனே முற்றிலும் கண்ணை முழித்து பார்த்தார்.
ஆமா
பார்த்தார்.
முன்னால கண்ணனும் இருக்கிறார்.
சரி.
பேழ கூடையில எட்டு பிள்ளைகளும் இடிச்ச பச்சரிசி மாவா இருக்கும்.
ஆ இருக்கிறது.
குழந்தை எட்டு எட்டு குழந்தை இருக்கு.
வாங்க வாங்க
வருக வருக.
ஆ வாருங்கள் வாருங்கள் என்று
ஏ ஐயா வருக,
அம்மா
வருக வருக என்று.
ஏ கண்ணா வருக,
ஆமா
ஆனந்தம் வருக
கார் மேகா வருக,
வருக என்று.
வருக.
நீலமேக சாமல ரூபா வருக,
ஆ நித்யானந்த சுரபடியே வருக.
அம்மா
கோகுலத்தை காத்த ஐயா கோபாலா வருக, வாங்க வாங்க.
ஆ வாங்க வாங்கள் என்று.
வாங்க வாங்க.
சாமி நீங்க வந்தது போதாதென்று இந்த பேழ கூடையில எட்டு பிள்ளைகளை தூக்கிட்டு வந்திருக்கீங்களே, இந்த பிள்ளையெல்லாம் யாரு
ஆ
குழந்தைகளை யாரு அந்த விவரத்தை விவரமா விரிச்சு கிளீனா சொல்லுங்க.
யாருடைய குழந்தை? யாருடைய குழந்தை?
சொல்லு பாப்போம்.
ஆமா
அம்மா எட்டு குழந்தைகள் யார் யாது?
நாகராஜனுடைய குழந்தை.
நாகராஜன் குழந்தையா?
ஆமா நாகராஜன் நாகக்கன்னியுடைய குழந்தை தானே.
நாகராஜன் ஜோபே இல்லையா? அவன் கருப்புள்ள அந்த பிள்ளை புள்ள ஜோப்பா இருக்கு. அந்த பிள்ளை யாது இது?
இந்த பிள்ளையெல்லாம் யாரு என்கிட்ட சொல்லுங்கன்னார்.
ஆ
ஆமா
காலம் பதில் சொல்லுவான்.
ஆ கற்றதெல்லாம் வித்தையாகும்.
கற்றதெல்லாம்
ஆமா
இவன் கற்றதெல்லாம் வித்தையாகும்.
ஆ
ஆமா
ஆனா இந்த தங்கைமார்களை நீர்தாமியா வளர்க்கணும்,
சரி. ஆமா சந்தனமாக முனிவர்.
ஆமா. கடமை ரொம்ப கடமை தான். ஆமா ஐயா.
உம்ம கடமை.
ஆமா.
ஆ
ஐயா தேவர் மூவர் அறியாமல், சிவனாருக்கு தெரியாமல், அமர தேவர் அறியாமல் அட்ட காளிகளை வளர்க்க வேணும்.
ஆமல் ஆமே ஆமல் வியானு
ஏ பகவானுக்கு தெரியாமல், பகவானுக்கு
யாவே தெரியாமல்
அம்மை பார்வதியா அறியாமல்
வளர்க்கவே.
ஏ பகவானுக்கே தெரியாம அட்டை காளியர வளர்க்க வேணும். ஓஹோ
ஐயனை தெய்வ திரு ரகசியமா இந்த தேவி மாற வளர்க்க வேணும் என்று அச்சுதனார் கோபாலே என் பட்சமாலும் சொன்ன போதே அது தருணம் அது சமயம் ஏன் அப்படியே நல்லதன்று இந்த அம்மா காளி எட்டு பேரை ஆளில்லாத காட்டு அடந்தவான சோல யாருமில்லா காட்டு இந்த எட்டு பேரை வளப்போம் சந்தன மாமுனியும் ஏ கண்ணன் அவர் சொன்ன போதே என்று சொல்லி சம்மதித்தே இந்த எட்டு பேரை வளர்ப்பதற்கு இந்த எட்டு பேரை வளர்ப்பதற்கு என் பெருமாளும் ஏது சொன்ன
யாமோ யானோ ஆலல் வாதி யான்றி யாரை குள்ள சோலையில நாட்டுக்குள்ள வளர்ப்போமென்று ஆமோ ஐயா சொல்லுன்ன ஆமோ ஐயோ ஏற்கு வளர்ப்பதற்கு
ஏ எட்டு பேரை வளர்ப்பதற்கு எட்டு பேரை வளர்ப்பதற்கு என் பெருமாளோ யாத சொன்ன ஓ
எட்டு பேரையுமே வளர்க்க வேண்டும் உம்முடைய கடமை.
அம்மா
யாருக்கு தெரியக்கூடாது தெரியுமா? தேவர் மூவர் அறியாமல், சிவபெருமானுக்கு தெரியாமல், அமரதேவர் அறியாம, ஆதி பராசக்திக்கு முக்கியம் தெரியக்கூடாது இவ வளருதது. ஏமனா அவ கொல்ல சொல்லியிருக்கா, நம்ம கொண்டு வளர்க்க சொல்லியிருக்கோம்.
ஆ இவர் வழக்காரு. ஆமா.
இவ வளருவது தெரிந்தா அவ நம்மளை ஏசுவா பேசுவா அப்படின்னு மறைமுகமா மங்கை தங்கை காளியர்களை வளர்க்க வேணும் என்று பெருமாள் சொல்லி மறைய சந்தன மகாமுனிவர் இந்த தாய்மார்களை வளர்க்கிறார்.
ஆ அகமானமா பேசுவா. ஆமா. ஆ மறைய ஆ வளர்த்து வாரார்.
ஒரு வயதாம் இரு வயதா பிள்ளைன்னா சின்னஞ்சிறு பிள்ளைகள பேழ குடையில பிறை கொண்டாந்து கொடுத்திருக்கிறார்.
ஆமா. சரி.
ஆறு மாத்தையில இருந்து வந்த பிள்ளைகளை அவர் ரொம்ப பக்குவமாக வளர்க்கிறார்.
ஆ சரி. ஆ வளர்த்து வாரார்.
பால் கொடுத்து சீர் கொடுத்து ஓராட்டி தாளாட்டி உற்ற காளியர்கள் எட்டு பேர்களையுமே வளர்க்கிறார்.
ஆ சீரொட்டி. ஆ ஆ தாளாட்டி. ஆ ஆமா ஐயா.
அப்படி வளர்த்து வரும் நாளையிலே இந்த வடிவளையே அம்மா உச்சினி மாகாளி சொக்கநாச்சி அவ தங்கைமார்களை
ஆமா ஆமா சாமி. ஆமா ஆமா சாமி.
சந்தன மகாமுனிவர் எவ்விதமாக வளர்க்கிறாரானா?
எப்படி எப்படி சாமி?
ஏ தம்பி தம்பி அங்க கூப்பிடுறாங்க பாரு கோயில்ல. ஒரு வயதா இரு வயதா இரு வயதா ஏ காளிமார்கள் எட்டு பேரோ எட்டு பேரோ
ஆ இருவாயதா ஆ எட்டு பேரோ
காளி மகள எட்டு
பூந்து விளையாடுவாளா
வாழாடு வாழு
எம்ம சந்தனமாங்காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே
குள்ள காட்டு குள்ள
காட்டுக்குள்ள
ஏ காளிமார்கள் எட்டு பேரும்
பேரும் எட்டு பேரும்
ஆளிமர்கள் எட்டு பேரும்
மூன்று நல்ல வயதாச்சு வயதாச்சு
அஜே வயதோமாஜே
வயதோ மாது
ஐயா வயதுமாச்சு.
மாஜே
அவ முசுயாம வளர்ந்து வர வளர்ந்து வர காளியர்
வாரா வளர்ந்து வாரா முதியாவே வளர்ந்து வாரோ
மூணு நல்ல வயதோ மாது வயதோ மாது
அம்மையா வயதாச்சு.
வயதுமாஜே
வளர்ந்து வாரா வாரா
ஐயா நாலு நல்ல வயதாச்சு.
ஆஜிய உள்ள
சதுரகிரி காட்டுக்குள்ள அக்காதங்க எட்டு பேரும் நடந்தோடும் பிள்ளையா ஐந்து வயதாச்சு ஐந்து இந்த ஆனந்தமா வளர்ந்து வர
பேரும் யானாள் ஆஜே வயதாஜே வளர்ந்து வாரா வாராளே.
ஐந்து வயதோ வயதோ மாது.
அட்டகாளி ஆனந்தம்மா.
ஏ
ஐந்து வயதாச்சு. எட்டு பேரும் அறிவிலே சிறந்தவா அமுசத்திலே உயர்ந்தவா ஆளுலாம் அழகேஸ்வரியா இருக்கிறார்கள்.
அம்மா ஆமா, சத்தியதா பிள்ளை பிறந்திருக்கா இருக்கா?
ஒரு வயசு பிள்ளை ரெண்டு வயசு பிள்ளைகிட்ட பேச முடியலையே. இவ எட்டு பேரும் தெய்வலோக சக்திமார்கள்.
சரிதா.
இந்த தேவிமார்கள்ட்ட பேச முடியுமா?
ஆஹா, வாய் கொடுத்து பேச முடியாது.
அம்மா சொக்கநாச்சி உச்சினி மகாளியும் மற்ற பேர்களை அழைக்கிறார்கள். ஏ என் தங்கச்சி காளி,
ஓய்
ஏ மாரி,
ஏ அம்மா ஏ மாரி,
ஏ உச்சிமா காளி,
என்னக்கா
ஏ தங்கச்சி முப்புடாதி, ஏ அம்மா என் வடக்குத்தி, ஏ வடபத்திரக்காளி.
ஏ முத்தாரம்மா, ஏ வடக்குவா செல்வி, ஏ ஆத்தா, ஏ காளி.
அவ இவ தானா அந்த வடபத்திரகாளி?
ஆமா வாங்க வா வான்னார்.
வா வா வா. ஆ சரி
இவ எட்டு பேரும் பார்த்தா நம்ம அக்கா நம்மளை கூப்பிடுதாளே சொக்கநாச்சி, என்ன காரணம்?
சரி, என்ன காரணம்?
என்னக்கா எங்களை அழைக்கிறாயே, என்னக்கா காரணம் சொல்ல காண்டாம். அடியே ஆள் இல்லாத காடு,
பாடு.
ஆ காடு.
அடர்ந்தவனச்சோலை, நம்ம அப்பாவெங்க நம்ம அம்மாளெங்க?
ஆமா ஆ எங்க
இவர் எப்போதும் தாடியும் தலைமுடியும் சன்னியாசி கோலம் கொண்டு
ஆ
ஆமா
தவத்திலே அமர்ந்திருக்கிறார்.
ஆமா
அம்மையா
இவர் எப்படி நமக்கு அப்பாவாக இருப்பார்?
இருக்க முடியும்.
இருக்க முடியும்
சரிதான் ஐயா, அவரே நமக்கு அப்பாவாக இருந்தா நம்ம அம்மா இருக்கிறாளா
ஆ இறந்து போனாளா?
இல்லையா? அவுட் ஆயிட்டாளா?
இல்ல இறந்துதான் போனாளா?
போனாளா?
தகப்பன் அவராக இருந்தாரானா
தாயார் என்ன ஆனார் தாமே
நம்ம தாயார் இருக்கிறாளா என்று அறிய வேணும் என்று
ஆமா அவையோ
வேணும் என்றோ
எவ்விதமாக எட்டு பேரும் அமர்ந்திருக்கிறார்களானா அந்த அட்டகாளி எட்டு பேரும்
எப்படி எப்படி சாமியே? ஆ எட்டு பேரு
அட்டகாளி எட்டு பேரும்
ஆ எட்டு பேரு
சந்தனம்ம மாமுனிய
ஆ மாமுனியே
எதிர்பார்க்க காளிமார்கள் வரட்டு மந்த மாமுனியும்
ஆ காளிமார்கள் ஆ மாமுனியோ
எப்ப மாமுனி நான் வந்தவுடன் கேட்க வேணும்.
யோ வேணும் வேணும்
மாமுனியோ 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 உடனே கேட்க வேணும் கேட்க வேணும்.
எம்மம்மா கைய கோருக்கார்களே
ஏ குறப்பார்களே
காளை மாறிட்டு பேரும்
ஆ எட்டு பேரும்
எதிர்பார்த்தார் மாமுனிய தவநிலையை தான் மூடித்து ஐயா தான் மூடி எவ்வாறாரே மாமுனியும்
மாமுனியே ஏ தானோடே தோ ஏ தோ ஐயோ மாமுனியோ
மாமுனி தேதாமுனி
போடையா தான் முடிந்து
ஏ வாராரே மாமுனியோ ஏ
சாமி வேலை நல்ல வேலையம்மா நீங்க விளையாட சமயம் அம்மா. ஏன் ஆடுவாளாம் பாடுவாளா ஏ உஸ்மகாளி சொக்கனாச்சி அவ ஆதாளி ஓடுவாளா ஏன் ஆத்தில சென்றல்லவா கரக கூட எடுத்தல்லவா ஆடி வார பாடி வார ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆதாளி போட்டு வர்ற ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா நீ விரித்தாடும் தலைமுடியா ஏ சொக்கநாச்சி உச்மகாளி தாய கோரப்பெல்லாம் தந்தங்களா நீ கோலக்காரி சாலக்காரி அந்த கோவாலன் தங்கையம்மா ஏ ஒண்ணு போல தேவதையா தாய உலகத்திலே பார்க்கலையே.
அத்தா
ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி வேளையிலே ஏ ஆடி வாரா பாடி வாரா அவ ஆதாளி விட்டு வர்ற ஏ கப்பறையான் திருப்பரம்பா ஏ உச்சுமகாளிய ஏ அம்மா சொக்கனாச்சி நீ ஆடும் தெய்வம் பாடும் தெய்வம் ஏதாய ஆதாளி போட்ட தெய்வம் உனக்கு ஓராங்க ரகம் அம்மா ஓடி விளையாடும் திருக்கரகம் ஏதாய ஈர நல்ல கிரகம் அம்மா எழுந்து விளையாடும் நற்கரகம் ஏ மூணா நல்ல கரகம் அம்மா உனக்கு மோப்பு வச்ச பொன்கரகம் ஏ நாலாங்கரகம் தாய நடந்து விளையாடும் திருக்கரகம் ஏ வாராள வாராள ஏ அமிர்தத்தில பிறந்தவளா ஏ அம்மா காளி எட்டு பேரா நீ கப்பறைகள் குலவருக்கும் ஏ உச்மகாளி சொக்கநாச்சி ஏதாய கண்மலர யார் அறிவா ஏ பம்பையில உழவுற உன்னை பாப்பாத்தி யார் அறிவா ஏ சூலத்துல உழவுறப்ப எம்மா ஒஞ்சருவா யார் அறிவா நீ வாக்கு சொன்னா தப்பாதம்மா நீ வரம் கொடுத்தால் ஒய்யாதம்மா ஏ கேட்ட வரம் கொடுப்பாளா ஏ உச்மகாளி சொக்கநாச்சி ஏ அட்டகோழி எட்டு பேரும் ஏ வேடநல்லோ வேலையம்மா ஏ விளையாடு சமயம் அம்மா உனக்கு கரும்பு கலகலங்க தாய கமகமரம் பூஸ்வரிய ஏ கூவ கோலவோட யாத்தா குள்ள நரிதாராட்ட நீ அழகில அமர்ந்தவளா அக்காதங்க எட்டு பேரும் ஏன் ஆடி வர பாடி வர்ற ஏன் அம்மந்துரு வாசலிலே ஏ ஆதோடி போட்டு வர்ற ஏ வடக்க விழுந்த சட ஏ சொக்கநாச்சி உச்மகாளியே ஏதாய வடகடலும் நீராட தெற்கே விழுந்த சட உனக்கு தென்கடலும் நீராட ஏ மேக்க விழுந்த மேகடலும் நீரோட உச்சி சடைகளெல்லாம் ஏ உலகமெல்லாம் நீராட ஏ ஆடுவாளா பாடுவாளா ஏ ஆதாளி போடுவாளா ஏ கோலக்காரி சாலக்காரி ஏ கோவாளன் தங்கையம்மோ ஏ அப்பு சடை அழகி ஏ ஹரிராமன் தங்கையவா ஏ நீல சடை அழகி ஏ நரமரந்தான் தங்கையவா ஏ ஆற்றங்கரையதில ஏ அழகு கூட இடத்தல்லவோ ஏ வாராள வாராள ஏ வடக்கிருந்து வாராள.
வேளையில பாடி வாராள் ஆதாளி போட்டு வாராள் திருப்பரம்பா அத்தா போடும் தெய்வம்